நீதிமன்றத்தினால் குற்றவாளி என்று தீர்ப்பளிக்கப்பட்டவரை ஜனாதிபதியுடைய பொது மன்னிப்பின் மூலமாக வெளியில் கொண்டு வந்த வரலாறுகள் இருக்கின்ற இலங்கையில அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய முடியாது என்று தற்போதைய அரசாங்கம் சொல்ல ஆரம்பித்திருக்கிறது. இன்னொரு பக்கமாக வங்கி கணக்கில் இருக்கின்ற நீங்கள் சேமிக்கின்ற பணத்தொகைக்கு மேலதிகமான வட்டிகள் செலுத்த வேண்டிய காலமாக புதிய நாட்கள் வருகின்ற மாதங்கள் அமைய போகின்ற சூழ்நிலையில வங்கி கணக்குல இருக்கின்ற சொத்துக்களை அரசு உடைமையாக்குவதற்கான புதிய நடவடிக்கை சட்டம் என்பது கொண்டு வரப்போகின்றது. இது யார் யாருக்காக அமுல்படுத்தப்பட போகின்றது, யாரெல்லாம் இந்த விவகாரத்துக்குள்ள சிக்கிக் கொள்ள போகிறார்கள் என்ற விடயத்தை இன்று நான் இந்த காணொலியில முழுவதுமாக பார்ப்பதன் மூலமாக அறிந்து கொள்ள முடியும். ஒருவேளை அது உங்களுக்கு சந்தோஷமான செய்தியாக இருக்கலாம், சில நேரங்கள்ல இது கவலை அளிக்கக்கூடிய விடயமாக மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இன்னொரு பக்கமாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்ல யாரெல்லாம் குற்றம் இழைத்திருந்தார்களோ, யார் பொறுப்பு கூற வேண்டுமோ அந்த குழுவை அடுத்த ஈஸ்டர் கொண்டாட்டம் வருவதற்கு முன்பாக நாங்கள் அறிவிக்க போகின்றோம் என்று அரசாங்கம், அதுவும் முக்கியமாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஒரு அதிரடியான விடயத்தை இப்போது சொல்லி இருக்கின்றார். இந்த விடயங்களை மொத்தமாக இன்றைய நாள் இந்த காணொலியில பார்க்க முடியும். முதல் முறை என்னுடைய சேனலுக்கு நீங்க வந்திருக்கிறீங்களா இருந்தால் என்னுடைய பேர் Kayal baskaran. நீங்கள் அறிந்த விஷயம், புதிய ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் பொறுப்பேற்றதுக்கு பிறகு ஊழல் தொடர்பான விடயங்கள் என்பது கையில் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஊழல் குற்றச்சாட்டு தொடர்பாக பல நபர்கள் விசாரணை செய்யப்பட்டு வருகின்றார்கள். இன்னொரு பக்கமாக மூன்று அமைச்சர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த கைது செய்யப்பட்டிருக்கின்ற அமைச்சர்கள் சிறைச்சாலையில் இருக்கின்ற உணவுகள் உண்ண முடியாது, எனக்கு வீட்டில இருந்து உணவுகளை கொண்டு வருவதற்கு அனுமதிக்க வேண்டும் என்ற அனுமதி கோரி ஒருவருக்கு வழங்கப்பட்டது. இதே விஷயத்தை மேற்கோள் காட்ட இன்னொரு அமைச்சர் கேட்ட நேரத்தில் அப்படியெல்லாம் முடியாது என்பதாக அவருக்கு சொல்லப்படுகிறது. இப்படியான ஒரு விடயம், இப்படியான இறுக்கமான விடயங்கள் இந்த ஊழல் குற்றச்சாட்டு சார்ந்து நடைபெறுகின்ற நேரத்துல பல பேருடைய கருத்து, என்னதான் விசாரணை நடத்தினாலும் கூட சொத்துக்களை மீண்டும் நாட்டுக்குள்ள கொண்டு வருவது, சட்டவிரோதமாக சேர்த்து வைத்திருக்கின்ற சொத்துக்களை அரசு உடைமையாக்குறதெல்லாம் இயலாத காரியம், அதற்கான சட்டங்கள் இலங்கையில இல்லை என்பது போல சொல்லப்படுகின்ற சூழ்நிலையில தற்போதைய அரசாங்கம் அந்த சட்டத்தை அமுல்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றது. வருகின்ற ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி இது நாடாளுமன்றத்துல சமர்ப்பிக்கப்பட போகின்றது. சட்டவிரோதமாக யாரெல்லாம் காணிகளோ இல்லாவிட்டால் சொத்து பத்துக்களோ வைத்திருக்கிறார்களோ அந்த அத்தனை சொத்துக்களும் அரச உடைமையாக்குவதற்கான சட்டம் மூலம் என்பது நாடாளுமன்றத்துல நிறைவேற்றப்பட போகிறது. கண்டிப்பாக இது நிறைவேறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறதால் பெரும்பான்மை பலத்தை உறுதி செய்து வந்திருக்கிற அரசாங்கத்தினால் இதை நிறைவேற்றுவது என்பது இயல்பான ஒரு இலகுவான கார ஒரு விஷயமாக அமையும் என்று ஏற்கனவே சொல்லப்பட்டது. இது எப்போது கொண்டு வரப்படும் என்று பலருக்கு எதிர்பார்ப்பு இருந்த சூழ்நிலையில ஏப்ரல் மாதம் ஆறாம் தேதி இந்த சட்டம் மூலம் கொண்டு வரப்படும். எப்படி நாட்டுக்குள்ள சட்டவிரோதமாக நீங்கள் சொத்துக்களை வைத்திருக்கின்றது அரசு உடைமையாக்கப்படுகிறதோ அதே போல யார் யாருடைய வங்கி கணக்குல சட்டவிரோதமான பணங்கள் இருக்கின்ற பட்சத்துல, சட்டவிரோதமான வங்கி கணக்குகள்ல நீங்கள் பணத்தை வைப்பிலிட்டு சேர்த்து வருகின்றீர்களாக இருந்தால் அந்த தொகை பண அத்தனை பணங்களும் அரசு உடைமையாக்குவதற்கான தீர்மானம் இதன் மூலமாக கொண்டு வரும். கண்டிப்பாக இது வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமாக மக்கள் மத்தியில இருக்கும். ஏனென்றால் சட்டவிரோதமாக ஊழல் செய்து சேர்த்து வைத்திருக்கின்ற பணம் மக்களுக்குடையது, மக்களுக்கு திரும்பி வர வேண்டும் என்பதுதான் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. எனவே இப்படியான ஒரு நடவடிக்கை எடுக்கின்ற சூழ்நிலையில ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக இந்த அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு சார்ந்திருக்கின்ற விஷயங்கள்ல நடவடிக்கை எடுப்போம், அதுக்கு நாங்க தீர்வை கொண்டு வருவோம், யார் செய்தார்களோ அவர்களை மக்களுக்கு முன்பாக கொண்டு வந்து நிறுத்துவோம் என்று சொன்ன அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பல விடயங்கள் பேசப்பட்டிருந்தது, பல அறிக்கைகள் எங்கே என்று கேள்விகள் எழுப்பப்பட்டிருந்தது. அதற்கெல்லாம் அவ்வளவு பெரிதாக அலட்டிக் கொள்ளாத அரசாங்கம் தற்போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்களே வருகின்ற ஈஸ்டருக்கு முன்பாக இந்த ஏப்ரல் இருபத்தி ஒரு தாக்குதல்ல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருந்தார்களோ அதுல ஒரு குழுவினரை நாங்கள் அடையாளப்படுத்த போகின்றோம், அவர்களுடைய பெயர்களை நாங்கள் வெளியில் விட போகின்றோம் என்ற விடயத்தை தற்போதைய ஜனாதிபதி சொல்லியிருக்கின்றார். கண்டிப்பாக இந்த விடயங்கள் அரசியல் பரப்புல பேசப்படுகின்ற விஷயமாக மாறும். அதே நேரத்துல கர்தினாலை பொறுத்தவரையிலே அவர்களை அடையாளப்படுத்த வேண்டும் என்று பல நாட்களாக அவரும் போராடி வருகின்றார். இன்னொரு பக்கமாக பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய மக்கள் யார் இந்த விஷயத்துல ஈடுபட்டார்களோ அவர்களுக்கு தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்று வேண்டுகோள்கள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகின்றது. அதே நேரத்துல இது ஆட்சி மாற்றத்துக்காக செய்திருக்கக்கூடிய ஒரு விடயம் என்பதாக பல மக்களுக்கும் சந்தேகங்கள் இருக்கின்ற சூழ்நிலையில யார் அந்த குற்றத்தை இழைத்தார்களோ அவர்களை அடையாளப்படுத்த வேண்டிய பொறுப்பும் அரசாங்கத்துக்கு இருந்து வருகிறது. எனவே யார் யாருடைய பெயர் பட்டியல்கள் வரப்போகின்றது, உண்மையிலேயே பெயர் பட்டியல் வெளியிடப்பட போகின்றதா, யார் என்று அடையாளப்படுத்த போகின்றார்களா, இல்லாவிட்டால் இதுவும் இந்த மதுபான நிலையங்களுக்கான அனுமதி பத்திரத்துடைய பெயர் பட்டியல் போல மாறிவிடுமா என்பதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் உண்மையிலேயே இந்த அரசாங்கம் யார் செய்திருக்கின்றார்கள் என்பதை அடையாளப்படுத்துவார்களாக இருந்தால் மக்களுடைய ஆதரவு என்பது கண்டிப்பாக இந்த அரசாங்கத்துக்கு தொடர்ந்தும் இருக்கும். அதுல எந்தவித மாற்று கருத்துக்களும் இல்லாமல் இருக்கின்ற சூழ்நிலையாக இது இருக்கிறது. இந்த விஷயங்களை சொல்கின்ற நேரம் அடுத்த பக்கமாக தமிழ் மக்களுடைய விவகாரங்கள்ல இந்த அரசாங்கம் எப்படியான நிலைப்பாடுகள்ல இருந்து வருகின்றது, ஏன் தமிழ் மக்களுடைய விவகாரங்கள் அமைதி காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பல கேள்விகள் இருக்கிறது. அதுல முக்கியமாக அண்மையில இடம்பெற்றிருக்கின்ற இந்த பிரிட்டனுடைய தடை விவகாரத்துல இருந்து அரசியல் கைதிகளுடைய விடுதலை சார்ந்திருக்கின்ற விஷயங்கள் வரை பேசப்படுகின்றது. இப்ப இந்த அரசாங்கம் கண்டிப்பாக ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அரசியல் கைதிகளை விடுதலை செய்வார்கள் என்ற எதிர்பார்ப்புகள் இருக்கின்ற நேரத்துல அரசு தரப்பு சார்பாக இப்போது ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயத்தை முக்கியமாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் தான் சொல்லியிருக்கிறார். அரசியல் கைதிகளுடைய விடுதலை தொடர்பாக அவரிடம் கேள்வி எழுப்பப்பட்ட நேரத்துல தற்போது சிறையில் இருக்கக்கூடிய நபர்கள் சாதாரணமானவர்கள் கிடையாது, சாதாரண கைதிகள் கிடையாது. அவர்கள் நீதிமன்றத்தினால் குற்றவாளிகள் என்று நிரூபிக்கப்பட்டு தண்டனை அனுபவிக்கப்படுபவர்கள். எனவே மிக இலகுவாக ஜனாதிபதியுடைய பொது மன்னிப்பின் மூலமாகவோ இல்லாட்டி ஜனாதிபதியினாலோ அவர்களை விடுவிக்க முடியாது, அது இயலக்கூடிய காரியம் இல்லை என்பதாக சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன விஷயங்கள்ல அவர் சுட்டிக்காட்டினது, கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தினால் குற்றவாளிகளாக உறுதிப்படுத்தப்பட்டு தண்டனை வழங்கப்படுகின்றவர்கள் பல ஜனாதிபதிகளுக்கு எதிராக அவர்களை கொலை செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்ட நபர்களாக இருக்கட்டும், பிலியந்தல பேருந்து குண்டு விபத்து சார்ந்திருக்கின்ற விஷயங்கள், தலதா மாளிகை குண்டுவெடிப்பு சார்ந்திருக்கின்ற, மத்திய வங்கியினுடைய குண்டுவெடிப்பு சார்ந்த இந்த விஷயங்களோட சம்பந்தப்பட்ட நபர்கள் தான் சிறையில் இருக்கிறார்கள். எனவே இவர்களை அவ்வளவு எளிதாக வெளியில விட்டுவிட முடியாது. எனவே இவர்களை விடுதலை செய்வதற்கான மதிப்பாய்வு அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்க சொல்லி பாதுகாப்பு அமைச்சுக்கும் சிறைச்சாலையினுடைய திணைக்களத்துக்கும் ஜனாதிபதி அறிவுறுத்தல் வழங்கி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் இதே அரசாங்கத்தில், இதுக்கு முன்பாக இருந்த இலங்கையினுடைய அரசாங்கத்துல படுகொலை வழக்குல பெயர் குறிப்பிடப்பட்டு நீதிமன்றத்தினால் கொலை குற்றவாளிகள் என்று குறிப்பிடப்பட்டு குற்றவாளிகளாக நிரூபிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர் ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்பின் மூலமாக வெளியில வந்திருக்கின்ற வரலாறுகள் இலங்கையில இருக்கின்றது. இப்படியான சூழ்நிலையில அரசியல் கைதிகளுடைய விடுதலை என்று வருகின்ற நேரத்தில் மட்டும் இந்த ஜனாதிபதி மட்டும் கிடையாது, இதுக்கு முன்பாக ஆட்சியில் இருந்திருக்கின்ற பல ஜனாதிபதிகளும் இப்படியான சில விஷயங்களை மேற்கோள் காட்டி இப்படியான காரணங்களை குறிப்பிட்டு அவர்களை விடுதலை செய்யாமல் வைத்திருப்பது என்பதும் எந்த அளவுக்கு பொருத்தமானதாக இருக்கும் என்பதாக பல கேள்விகளும் இருந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றது. இது பற்றி உங்களுடைய கருத்து, இந்த புதிய புதிய சட்ட நடவடிக்கைகள் கொண்டு வருவது சார்ந்து முக்கியமாக இந்த அரசியல் கைதிகளுடைய விடுதலைக்கு அனுரகுமார திசாநாயக்கனுடைய அரசாங்கம் சொல்லியிருக்கக்கூடிய விடயம் நியாயமாக இருக்கிறதா இல்லையா என்ற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னும் ஒரு செய்தியோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.